சனி பகவான் என்றால் பலருக்கும் ஒருவித பயம் கலந்த மதிப்பு உண்டு. பொதுவாக சனி பிடித்தால் சர்வமும் போகும் என்று சொல்வதுண்டு. ஆனால் சனி பகவான் நீதி தவறாதவர். நாம் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப பலன்களை வழங்குபவர். அவர் ஒருவருக்கு நல்ல பலனை அளித்தால் யாரும் தடுக்க முடியாது. அதேபோல அவர் ஒருவருக்கு கெடு பலனை அளித்தால் அதிலிருந்தும் யாரும் எளிதில் விடுபட முடியாது. ஆனால் சனி பகவானை முறையாக வழிபடும்போது அவர் மனம் குளிர்ந்து நன்மைகளை அள்ளித் தருவார். சனியின் அருளைப் பெற்றால் வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள் குறைந்து அமைதியும் வளமையும் பெருகும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனியைப் போல் கெடுப்பவரும் இல்லை, கொடுப்பவரும் இல்லை என்ற பழமொழியும் இதற்குச் சான்றாகும். சனியின் அருள் பார்வைப்பட்டால் பிச்சைக்காரர் கூட அரசனாகி விட முடியும் என்பார்கள். வாழ்வில் உள்ள வறுமை நீங்கி செல்வம் பெருகும், அதிர்ஷ்டம் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபார வளர்ச்சி மற்றும் பண நெருக்கடிகள் நீங்கி வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். இந்த மாதிரி பத்தியான விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிரண்ட்ஸ்.